மாதம் மாதம் எப்படி நம்ம வந்துட்டு மளிகை ஜாமான் வாங்குறதுன்னு சொல்லிட்டு லாங் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். மளிகை ஜாமான் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம பாட்டுக்கு என்ன வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதாமல் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு எழுதி பாருங்கள். எந்த மசாலா பொருளுமே நம்ம வந்துட்டு விட மாட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மசாலா பொருளெல்லாம் நான் எழுதியிருப்பேன். அதுக்கப்புறமேட்டு பருப்பு வகைகள்லாம் வந்துட்டு எழுதியிருப்பேன். அதுக்கப்புறம் டீ காஃபி போடுறது நான் எழுதியிருப்பேன். அதுக்கப்புறமேட்டு தாளிக்க நமக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வந்துட்டு நான் எழுதியிருக்கேன். அடுத்து வந்துட்டு பாருங்கள், அந்த சோடா மாவு, சப்பாத்தி மாவு, கடல மாவுலாம் வாங்குவோம்ல, அது எழுதியிருக்கேன். அதுக்கப்புறம் பருப்பு வகைகள்லாம் வந்துட்டு எழுதியிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு அந்த சுண்டல் வகைகள்லாம் எழுதியிருக்கேன். அதுக்கப்புறம் எண்ணெய், அதுக்கப்புறமேட்டு காலையில் டிஃபன் செய்கிறதுக்கு அதெல்லாம் வந்துட்டு நான் எழுதியிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு நம்ம சோப்பு சாம்பெல்லாம் வாங்குவோம் இல்லையா, அதுவும் வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எழுதியிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு மெயினான இது ஒரு மாதத்துக்கு நமக்கு மசாலா வந்துட்டு அரைக்கணும் இல்லையா, குழம்பு மிளகாத்தூள், அதெல்லாம் வந்துட்டு நான் எழுதியிருக்கேன். இது எல்லாமே வந்துட்டு எப்படி எழுதணும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு லாங் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். உள்ளே போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் போட்டிருக்க வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.